லூசு பையில அப்படிங்கிறீங்களா? ஓகே, இனிய இரவு வணக்கங்கள். முடிக்கும் போது தான் சொல்லணும், அதனால இனிய மாலை வணக்கங்களே சொல்லிக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த லைவ் ஷோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, ஆரி ஒர்க் blouse ஸ்டிச்சிங். அதாவது வந்து இப்போ ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த இந்த ஒரு மாதம் பிகினர்ஸ்ல எல்லாமே இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த வெட்டிங் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்க விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் என்ன மாதிரி ஒர்க்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, ஸோ ஒரு ஆரி ஒர்க்கோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங், அந்த கழுத்து, முன் கழுத்து, பின் கழுத்து அண்டு கை, இதில் எப்படி வந்து சரியான முறையில் தைக்கிறது, தைக்கும் போது என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்க. நம்ம சேனலோட மெம்பர்ஷிப் அதில் வந்து ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது StitchMasterTamil. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வீடியோவில் நீங்க பார்க்கக்கூடிய இந்த ஆரி ஒர்க் blouse ஸ்டிச்சிங் வந்து இதுதான். ஸோ ஆரி ஒர்க் பண்ணும்போது இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வகைகள் வந்து எப்படி வேணும் அப்படிங்கிறத வேணுங்கிறவங்க இதை வந்து பேஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருக்கிறது ஆரி ஒர்க் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இன்னொன்று காட்டுறேன். ஸோ நீங்கள் வந்து தமிழில் இந்த blouse தான் பார்த்துருப்பீங்க. ஆரி ஒர்க் வந்து பார்க்கும்போது வந்து த்ரெட் ஒர்க்கும் அண்டு ஜர்தோசி ஒர்க் எதுவும் இல்லாமல் த்ரெட் ஒர்க்கும் அண்டு ஃப்ரெஞ்ச் not வச்சு இந்த டிசைன் வந்து போட்டிருக்கோம். ஸ்லீவ்ஸுக்கு வந்து இந்த மாதிரி வந்து டிசைன் வந்து வருது. பார்க்குறதுக்கே வந்து லுக்காக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மி லெவலில் வந்து நீங்கள் வந்து இந்த டிசைனுக்கு வந்து எய்ம் பண்ணலாம். ஓகேங்களா? முன் கழுத்து இந்த மாதிரி. ஸோ இதில் இந்த ரெண்டு blouse நான் இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதில் வந்து இன்னொரு மாடல் தான் இந்த blouse. கை வந்து இது வந்து இப்படி வருது, கையோட அமைப்பு, பெண் கழுத்தோட அமைப்பு இந்த மாதிரி வருது. ஸோ நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா மேலும் உங்களுக்கு வந்து இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சம் ஐடியாஸ் வந்து கிடைக்கும். நம்ம வந்து நம்ம வெட்டிங்க்கு வந்து எந்த மாதிரி ஆரி ஒர்க் வந்து போடலாம் அப்படிங்கிறது. ஸோ அதுக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்த லைவ்ல பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து ஸ்டிச்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் வந்து முன்கழுத்து வந்து வெட்டியிருக்க மாட்டேன். இதில் ஒரு பக்கம் வந்து முன்கழுத்து தைச்சிட்டு அதையே இன்னொரு பக்கமாக வந்து வரைஞ்சி திரும்ப இன்னொரு கழுத்து வந்து தைக்க போகிறேன். அண்ட் இந்த ஆரி ஒர்க் தைக்கும்போது என்ன மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணீங்கன்னா ஊசி உடையாமலும் அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய ஸ்டோன் உடையாமலும் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக கேட்டுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு உதவும். ஓகே, இப்போது மிடில் அர்க்காத்து வந்து போட்டுக்கணும். கையோட அமைப்பு மாறிடக்கூடாது இல்லையா, அதனால் சொல்கிறேன். ரெண்டு பக்கமும் மிடில். ஆரி ஒர்க் தைக்கும்போது எப்போவுமே லைனிங் பகுதியை வந்து கீழே வச்சுக்கணும். ஒன்று முன்பாகம், ஒன்று பின்பாகம். ஓகேங்களா? இதில் வந்து எந்த அளவுக்கு பிடிக்கணும்னா இதில் தையல் வந்து போடணும் அப்படின்ட்டு அர்க்கத்தில் போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா பாருங்கள், மிதியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தூக்கி விட்டுட்டேன். இப்போது கரெக்டாக லைனிங்கும் அண்டு பீஸ் மெயின் பீஸும் மிடில் வந்து வச்சுருக்கேன். தையலோட அமைப்பு ரெண்டாம் நம்பரில் வச்சுருக்கேன். ஃபுல்லாக மிதி வந்து கீழே இருந்ததுன்னா அந்த ஃபினிஷிங் வந்து வராது இல்லையா? இந்த மாதிரி வந்து தைக்கலாம். தைக்கும்போது மிஷினை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும். அதே நேரத்தில் அதாவது ஸ்லோனா தையலோட அமைப்பை சின்னதாக வச்சுட்டு தையலை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் வச்சுக்கணும். அண்ட் கரெக்டாக நம்ம தைக்கக்கூடிய இடத்த எய்ம் பண்ணி நம்ம முதல்லயே வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக ஒன்று போல் வந்து தைக்கணும். ஓகே, தையல் மட்டும் சின்னதாக வச்சுட்டிங்கன்னா போதும். அப்படி தையலை சின்னதாக வச்சு இந்த மாதிரி தைக்க முடியல அப்படின்னா நீங்கள் நியர்பை யாராவது வந்து மிஷினோட மெக்கானிக் இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு மிதியை தூக்கி விட்டு தைக்கும் போதும் தையல் வந்து கரெக்டாக இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் வரணும். ஒரு இடத்துல கூட கேப் இல்லை பாருங்கள். இந்த மாதிரி வர்ற மாதிரி வந்து தைக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிடுச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஊசியும் உடையாது, இதில் இருக்கக்கூடிய ஒர்க்கும் வந்து ஸ்பாயில் ஆகாது. இப்போ அந்த ஸ்பாட் தைக்கிறது தான் மிதியாக இருக்கணும். இப்போ இதுக்கு இறக்கி விட்டுறேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதில் இது வரைக்கும் தையல் போட்டு அதுக்கப்புறம் மிதியை தூக்கி விட்டுக்கோங்க. தூக்கி விட்டுட்டு ஈஸியாக இதுலேருந்து வந்தோடனே மீதியை இறக்கி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இதில் வந்து ஃபுல்லாக ஒர்க்கு மேலே தான் தையலே போடணும். இப்போ இது வரைக்கும் வந்து எய்ம் பண்ணிவிட்டு இதில் வந்து என்ன பண்ணுறீங்க, தையலை கீழே வந்து லைனிங் நல்லா தெரியுது இல்லையா, அதனால் இப்போ இதை இந்த மாதிரி பாசி இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா மெயினான கத்திரியை வச்சு நீங்கள் வந்து பாசியை வந்து வெட்டிடக்கூடாது. ஓகேங்களா? கத்திரி வந்து ஸ்பாயில் ஆகிடும். அதனால் இதுக்குன்னே ஒரு கத்திரி நான் வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பழைய கத்திரி தான். இதை வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கத்திரியில் வந்து நீங்கள் இதை வெட்டினீங்கன்னா கத்திரியோட சாணம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை யூஸ் பண்ணாதீங்க. நல்ல துணியை வந்து வெட்டுறதுக்கு நல்ல சாணம் பிடிச்ச கத்திரி வேணும். பட் இந்த கல் மேலே வெட்டுறதுக்கு சுத்தமாக சாணையே இல்லாத கத்திரி இருந்தால் ரொம்பவே நல்லது. அப்போ தான் அந்த கல் மேலே வந்து கரெக்டாக வந்து இந்த பாசி எல்லாம் போகும். இதில் வந்து ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் ஒரு சில இடத்துல வந்து இந்த மாதிரி பெருசாக வந்ததுன்னா இந்த வெட்டி நீக்கி விட்டுக்கலாம். ஓகே, இது மட்டும் எடுத்துட்டா போதும். மீதியெல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணும்போது அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக செட்டிங் ஆகிடும். இது வந்து தையல் வரக்கூடிய இடத்துல நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னொரு கை வந்து தைச்சிடலாமா? வழக்கம் போல் பிளைன் துணி இருக்கிற வரைக்கும் மீதியை இறக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து இப்படி மீதியை தூக்கி விட்டுக்கோங்க.
ஒரு பாசி கூட உடையாது. ஸோ யார் யார் வந்து வணக்கம் சொல்கிறீங்கன்னு தெரியல. வணக்கம் சொல்லக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த இரவு வணக்கங்கள். நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து நான் வந்து கொஞ்சம் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸ்டோன், பெரிய பெரிய ஸ்டோன் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லாட்டி கண்டிப்பாக நீடில் வந்து ஸ்பாயில் ஆகும். ஓகே, இப்போ கை வந்து வச்சுட்டேன். அவ்வளோதான். அடுத்ததாக ப்ளவுஸோட பேக் பகுதியை தைச்சிக்கலாம். இதுலேயுமே லைனிங் கீழே தான் இருக்கணும், அந்த மெயின் பீஸ் இதில் மேலே இருக்கணும். இதில் கரெக்டாக மிடில் பகுதி எதுன்னு சொல்லிட்டு இதில் வந்து மார்ஜின் போட்டுக்கலாம். மார்ஜின் அண்ட் இதுலேயும் மார்ஜின் போட்டுக்கலாம். இந்த ரெண்டையும் ஃபஸ்ட்டு மிடில் நிலைநிறுத்தி ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இப்போ என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் மீதியை தூக்கி விட்டுக்கோங்க. முக்கியமாக கையை வந்து பாருங்க, ரெண்டு கையும் ஒன்று போல் எந்த இடத்துல ஒர்க் போட்டிருக்காங்களோ கரெக்டாக அந்த இடத்துல கொடுக்கணும். திரும்பவும் மிடில் இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அவ்வளோதான். ஆ ஆ சரி. இதில் அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அமுக்கு தையல் போடும்போது மீதியை இறக்கி விட்டுக்கலாம். திரும்ப என்ன பண்ணுறீங்க, மீதியை ஏற்றி விட்டுக்குங்க.
ஓகேங்களா? இந்த கழுத்து தைக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தைக்கும் போது கொஞ்சம் கூட அந்த லைனிங் பிசுறு வெளியே தெரியக்கூடாது. ஒன்லி இந்த எம்ப்ராய்டிங் மட்டும்தான் வெளியே தெரியணும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. மிதியை தூக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து செட் ஆகும். தையல் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ மிதியை இறக்கி விட்டு வழக்கம் போல இந்த பேக் பீஸில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் கீழே வந்து நீங்கள் பட்டி கொடுப்பீங்க இல்லையா? எப்போவுமே வழக்கம் போல் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ எல்லாமே நான் எக்ஸ்ட்ரா பட்டி தான் கொடுப்பேன். சில தவிர்க்க முடியாத காரணத்தை தான் துணி வந்து அதிலேயே மடக்கி விடுவேன். இல்லாத நேரத்தில் நான் எக்ஸ்ட்ரா பட்டி தான் கொடுப்பேன். அப்படி கொடுக்கும்போது கீழே வந்து வரக்கூடிய அந்த ஒர்க்கெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தையல் போடும்போது அந்த ஒர்க்கு வந்து ஸ்பாயில் ஆகிடும் இல்லையா? மேலே தையல் போடும்போது ஒன்று ஒர்க்கு ஸ்பாயில் ஆகும், இல்லை நீடில் புரோக்கன் ஆகும். ஓகேங்களா? இந்த ரெண்டுமே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரிக்ஸ் நான் இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கழுத்தோட அமைப்பு ரெண்டு பக்கமும் பாருங்க, சரி சமமாக வந்திருக்கு. இப்போ இதில் பட்டி கொடுக்கும்போது கீழே வரக்கூடிய இந்த ஒர்க் வந்து ஸ்பாயில் ஆகும். ஓகேங்களா? அடிச்சு திருப்புனா ஸ்பாயில் ஆகும். அது அப்படி வராமல் இருக்கணும்னா நம்ம தையல் போடக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அது எப்படிங்கிறத சொல்கிறேன்.
இப்போ இதில் இப்படி மடக்குனீங்கன்னா இந்த பட்டியோட அமைப்பு கரெக்டாக இந்த ஒர்க்கு மேலே தான் வரும். தையல் போட்டால் ஒன்று நீடில் புரோக்கன் ஆகும், இல்லாட்டி இந்த ஒர்க்கு வந்து புரோக்கன் ஆகும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா இதுக்கு கீழே தையல் போட்டுக்கோங்க. இப்படி தையல் போட்டிங்கன்னா இந்த ஒர்க்கும் புரோக்கன் ஆகாது, அதே நேரத்தில் இந்த பட்டியும் எக்ஸ்ட்ரா பட்டியும் கரெக்டாக வந்துடும். இதில் வந்து நீங்கள் எம்மிங் பண்ணி கொடுத்துக்கோங்க. அண்ட் ஆரி ஒர்க் ப்ளவுஸ்ன்னு சொல்லும்போது இதில் எம்மிங் பண்ணால் இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் இன்னும் கொஞ்சம் நல்ல லெவலில் வந்து இருக்கும், ஹை கிரேடாக வந்து இருக்கும் எம்மிங் கொடுத்தீங்கன்னா. இப்போ இதில் வழக்கம் போல் நீங்கள் எப்பயும் பிடிக்கிற மாதிரி டாட் பிடிச்சிக்கலாம். இந்த ஒர்க்கு வர இடத்துல சின்னதாக வேணும்னா உங்களை வந்து இந்த மிடில் பாயிண்ட்டை எய்ம் பண்ணாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து நீங்கள் வந்து டாட் வந்து பிடிச்சிக்கலாம். காரணம் என்னன்னா இதில் வந்து வரக்கூடிய ஒர்க்கு வந்து ஸ்பாயில் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சொல்கிறேன். பாருங்க, மிடில் பாயிண்ட்டை தான் நான் அது ஒர்க் இருக்குது, பட் இதில் தான் நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி டாட் போடுறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். அழகாக வந்துருக்குங்களா? ஓகே. இதற்கடுத்து இந்த ப்ளவுஸோட முன்பாகத்தில் இப்போ கழுத்து வந்து வெட்டாமல் இருக்குது, ஒரு பக்கம் ஒர்க் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒர்க்கை தைச்சிட்டு திரும்ப இன்னொரு பக்கம் வந்து எப்படி தைக்கிறேங்கிறத ஒரு ஈஸியான மெத்தட் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன் பாருங்க. வழக்கம் போல் மீதியை வந்து இதில் தூக்கி விட்டுக்கலாம். இந்த பீஸ் வந்து நம்ம கொடுக்கறது எக்காரணத்தை கொண்டு நம்ம கை மட்டும் நழுவிடக்கூடாது. கரெக்டாக எய்ம் பண்ணி ஒன்று போல் கொடுக்கணும்.
ஓகே, மறுபடியும் இந்த அமுக்கு தையல் போடும்போது மீதியை இறக்கி விட்டுக்கோங்க. திரும்ப இதில் தையல் போடும்போது மீதியை ஏற்றி விட்டுக்கோங்க. ஸோ எந்தெந்த ஸ்பாட்டுக்கு மீதியை வந்து நம்ம லூஸ் கொடுக்கணும், எந்த இடத்துல க்ரீப் கொடுக்கணுங்கிறத இதன் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தைச்சிங்கன்னா எந்த விதமான ஒர்க்காக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஹெவி ஒர்க்காக இருந்தாலும் ஒர்க்கும் ஸ்பாயில் ஆகாது, நீடிலும் ஸ்பாயில் ஆகாது. இப்போ இன்னொரு பக்கம் கழுத்து தைக்கணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுறோம்னா நம்ம இப்போ இதில் தைச்சிட்டு இந்த பக்கம் வந்து எம்ப்ராய்டிங் இருக்குது, வாரி ஒர்க் இருக்குதுங்களா, இந்த பக்கம் வந்து சும்மா வந்து கழுத்து அடிச்சு திருப்பியோ வேற ஏதோ பண்ணீங்கன்னா சிங்கிள் மெட்டீரியல் மட்டும் தான் இருக்கும். அதனால என்ன பண்றீங்கன்னா இந்த கிரீப்புக்கு இந்த கழுத்தையும் கொண்டு வரணும். அப்படிங்கும்போது பின் கழுத்தை தச்சு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கழுத்து வெட்டின பீஸ் இருக்கு இல்லையா, இதை என்ன பண்றோம், இதை இந்த இடத்துக்கு பிளேஸ் பண்றோம். உங்களுக்கு அந்த கிரீப்பும் கிடைக்கும், அதே நேரத்தில் கழுத்தோட அமைப்பும் நல்லா வரும். இப்போ எந்த இடத்துல தையல் போட்டிருக்கோமோ அந்த இடத்துல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதையே மார்க் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல மார்க் பண்றீங்களோ அந்த இடத்துல தான் தையல் போடணும். ஓகே, இப்போ மீதி இறக்கி விட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வலது பக்கம் கழுத்தோட கிரீப் எப்படி இருக்குமோ அதே போல இடது பக்கமும் இருக்கும். நல்லா ரவுண்டு வெட்டி விட்டுக்கோங்க. உள்ள தேவையானது ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் துணி இருந்தால் போதும். இதை எடுத்து விட்டுக்கோங்க. திரும்பவும் இதை ஸோ இது வரைக்கும் சொல்லி காட்டின விஷயங்கள் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ இந்த கழுத்தோட அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமா? ரெண்டு பக்கமும் இப்படி வந்துடும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரெண்டு கழுத்தோட அமைப்பும் ஒன்று போல இப்படி வரும். அழகா இருக்குங்களா? Okay okay okay. Hello friends, okay very good. அண்ணா கட்டிங் சொல்லியிருக்கீங்க. கட்டிங் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன் தங்கச்சி. எல்லாரும் கொடுத்துருக்கீங்க, தம்பியா தங்கச்சியான்னு தெரில. ஓகே, யாராக இருந்தாலும் நன்றி கலந்த வணக்கங்கள். ஓகே, மெசேஜ் பண்ணுறதுக்கு எனக்கும் டைம் இல்லை, உங்களுக்கும் டைம் இல்லை. Okay, anyway all the best. Radhamani Mani தம்பி வணக்கம். வணக்கம் வணக்கம் அம்மா, வணக்கம். ஸோ இது வரைக்கும் இந்த ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த பிளவுஸை கொடுத்தாலே சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஐயையோன்னு தலையை தெரிச்சு வச்சு ஓடிவாங்க. ஏன்னா அந்த ஒர்க்கை பார்த்தோன்னே ஒன்றும் ஒர்க்கு ஸ்பாயில் ஆயிடுமோ, ஊசி உடஞ்சிருமோ, அதாயிடுமோ இதாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஸோ தனக்குள்ளேயே தன்னை அறியாமே வந்து பயம் வந்து வந்துடும். காரணம் என்னன்னா அது வந்து அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. ஸோ அதை வந்து நல்லா தைக்க தெரிஞ்சாச்சுன்னா அது வந்து ரொம்பவே ஈஸி. ஸோ அந்த ஈஸியா உங்களுக்கு என்ன எப்படி செஞ்சா அது ஈஸியா இருக்குங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நிச்சயமான வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லியிருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். அருமைன்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி நன்றிம்மா ராதாமணி அம்மா, நன்றி. அண்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கும் போது வேற எந்த விதமான ஒர்க்கு வந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கும் போது அதை நம்ம வந்து ஞாபகம் வச்சிருக்கும் போது எந்த ஒரு ஒர்க்கை பார்த்தையும் நமக்கு வந்து ஃபீலிங் இருக்காது, பயமும் இருக்காது, ஈஸியாக தைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வீடியோ ரொம்பவே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவா இருந்திருக்கும். ஸோ எனிவே இந்த வீடியோவை தொடர்ந்து இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி கலந்த இரவு வணக்கங்கள். இதே போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்றேன். Until then stay tuned, bye.